காலபைரவர் என்பது சிவபெருமானின் ஒரு உருவாகும். இவர் காலத்தை அடக்கி வைக்கும் சக்தியை உடையவராகவும் நமது வாழ்க்கையின் தடைகளை நீக்குபவராகவும் கருதப்படுகிறார். நாய் காலபைரவரின் வாகனம். காலபைரவரின் வாகனமாக நாய் இருப்பதற்கான காரணம் பல புராணக் கதைகளிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவற்றில் சில முக்கிய காரணங்கள். பக்தி மற்றும் காவல் குறியீடு. நாய் உண்மையின், விசுவாசத்தின், பாதுகாப்பின் குறியீடாக கருதப்படுகிறது. காலபைரவர் ஆன்மீக ரீதியில் மனிதரை அனைத்து நிழல் சக்திகளிலிருந்து பாதுகாக்கின்றார். அதேபோல் நாய் வீட்டிற்கும் அதன் உரிமையாளருக்கும் காவலாளியாக இருப்பதால் காலபைரவரின் பக்கத்தில் நாய் இருப்பது பொருத்தமாக கருதப்படுகிறது. பூதகணங்கள் மற்றும் பயம். காலபைரவர் பூதகணங்களின் அதிபதியாக இருக்கிறார். நாய் சில சமயங்களில் பூதகணங்களை அடக்கும் சக்தியாகவும் கருதப்படுகிறது. துன்பம், பயம் போன்றவற்றை விரட்டுபவராக காலபைரவர் விளங்குவதால் நாய் அவரது வாகனமாக திகழ்கிறது. பாவங்களை அகற்றல். நாய்கள் பொதுவாக வழிப்படுத்தப்பட்ட அசுத்தங்களை சுத்தமாக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதேபோல் காலபைரவர் பாவங்களை அகற்றுபவராக விளங்குகிறார். புகழ் மற்றும் தண்டனை. புராணக் கதைகளில் காலபைரவர் யமனையே அடக்கி காலத்தை கட்டுப்படுத்தினார். நாய் மரணத்தின் தூதுவராகவும் சில சமயங்களில் கருதப்படுவதால் காலபைரவரின் சக்தியை பிரதிபலிக்கிறது. காலபைரவரின் வாகனமாக நாய் இருப்பதற்கான காரணம் அவரது பாதுகாப்பு, பயம், பாவம் நீக்கம் மற்றும் நியாய தண்டனை வழங்கும் ஆற்றலை வெளிப்படுத்துவதால் ஆகும். நாயின் விசுவாசம் மற்றும் காவல் பண்புகளும் காலபைரவரின் தன்மைகளை பிரதிபலிக்கின்றன.